குரு நேயர்களுக்கு வணக்கம். கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு யாரை பத்தின கதை? எனக்கு சின்ன வயசுல எங்க பாட்டி சொன்ன கதை இன்னும் மறையல. அப்படி ஆணித்தரமா பதிந்த ஒரு அற்புதமான கதையை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். யாரை பத்தி தெரியுமா? பண்டரிபுரம் போகலாம் பக்தர்களே வாருங்கள், பாண்டுரங்க விட்டலனை காணலாம் வாருங்கள், காணலாம் வாருங்கள். அப்படி பாண்டுரங்கன் அப்படின்னு நம்ம பாரத நாட்டுல ராம கிருஷ்ண பக்தி தழைச்சிருந்தாலும் பாண்டுரங்கன் தனக்குன்னு ஒரு பக்தர் கூட்டத்தை வச்சு அவ்வளவு அழகா வர்றவங்க எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதியா இருக்கான். அவனுடைய ஒரு அருளால ஏற்பட்ட அழகான நிகழ்வு, கதைன்னு கூட சொல்ல முடியாது, உண்மை சம்பவத்தை தான் நான் சொல்ல போறேன். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு நகைச்சுவையான நிகழ்ச்சி. ஒரு பண்டிதர், அவர் பார்க்கவே ரொம்ப அழகா ஆஹ் மீசையெல்லாம் அடர்த்தியா வச்சுண்டு ரொம்ப அழகான புருவத்தோட இருப்பார். அவரை பார்க்கவே அழகா இருக்கும். ஆனா அழகு இருக்கிற சில இடங்கள்ல ஆணவமும் இருக்கும் இல்லையா? எல்லா இடத்துலயும் இருக்காது, சில இடங்கள்ல இருக்கும். அது மாதிரி தாம் பெரிய புலவர் அப்படின்றதுல அவருக்கு பெரிய ஆணவம், அகந்தைன்னு என்னெல்லாம் அகராதியில உண்டோ அத்தனையும் உண்டு. வீதியில வருவாராம், எதிர்க்க யாராவது வந்தா அவங்க கிட்ட தன்னுடைய அறிவால புலமையால கேள்வி கேட்டு மடக்கி அவங்கள அழ வச்சிடுவார். அதனால இவர் வந்தாலே எதிர்க்க யாருமே வரமாட்டாங்க. அச்சச்சோ அந்த புலவர் வரார், நம்ம ஒதுங்கிடலாம் அப்படின்னு மறைஞ்சிருப்பாங்களாம். அவர் அப்படி கடந்த உடனே தான் வெளியிலேயே வருவாங்களாம். இப்படிப்பட்ட ஒரு திமிரான ஆணவமா இருக்கக்கூடிய ஒரு புலவர். ஆஹ் ஆண்கள் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை இந்த பார்பர் ஷாப் போவாங்க இல்லையா, அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, ஒரு நாவிதர் கடைக்கு வரார். அந்த காலத்துல குளக்கரை பக்கம் அல்லது ஆத்தங்கரை பக்கம் நாவிதர்கள் இருப்பாங்க. அது மாதிரி வரும் பொழுது ரொம்ப தூய்மையா இருந்தாராம் அந்த நாவிதர். பார்க்க ரொம்ப எளிமையா தான் இருந்தார், ஆனா தூய்மையா இருந்தார். அழகா நெத்தியில விபூதியெல்லாம் வச்சுண்டு பளிச்சுன்னு இருந்தார். இவரை ரொம்ப நீட்டா இருக்காரே, இவரை எப்படியாவது மடக்கணும் ம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த உடனே கேட்குறாரு, சரி சரி, தலையை நீங்க கட் பண்றதுக்கு, முடியெல்லாம் கட் பண்றதுக்கு எவ்வளோ, ஷேவ் பண்றதுக்கு எவ்வளோ? உடனே அவர் சொன்னாரு, ஐயா உங்க தலையில இருக்கிற அதிகமான முடியை கட் பண்றதுக்கு இருபத்தஞ்சு பைசா, ஷேவ் பண்றதுக்கு, தாடியெல்லாம் எடுக்கிறதுக்கு, சீர்படுத்துறதுக்கு பத்து பைசா. சரி, நீங்க என்ன பண்ணுங்க, தலையை ஷேவ் பண்ணுங்க அப்படின்னு குதர்க்கமாக தான் ஆரம்பிக்கிறார். இவருக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா எவ்வளவோ வாடிக்கையாளர்களை பார்த்துருப்பாங்க இல்லையா? உடனே அப்படி அமர வச்சு அவருக்கு தலையில இருக்கக்கூடிய அந்த முடிகளெல்லாம் அழகா அவர் எடுக்க ஆரம்பிச்சார். இவர் சும்மா இல்லாம என்ன கேட்கிறாரு, நீங்க கையால தானே வேலை பண்றீங்க, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நாவிதர்னு பேர் வந்தது அப்படின்னு அவரை மடக்கணும்னே ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த நாவிதர் ரொம்ப எளிமையா சொன்னாராம், ஐயா, எங்க கிட்ட வர வாடிக்கையாளர்கள் எல்லாருமே அப்படியே கண்ணை மூடி அவங்க முகம் தலை எல்லாத்தையும் எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்கும் பொழுது சுவாரஸ்யமா அவங்களுக்கு ரொம்ப நேரம் போர் அடிக்காம, இல்லை இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கோமே, தலையெல்லாம் கொடுத்துருக்கோமே, கொஞ்சம் வலிக்குமோ அப்படின்ற நினைப்பே வராத அளவு எங்க நாவினால் சுவையான விஷயங்களை நாங்க பேசிகிட்டே இருப்போம். அதனாலதான் எங்களுக்கு நாவிதர். என்னது இப்படி ஒரு அழகான ஒரு பதிலை இப்படி ஒரு நாவிதர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலையே, கை வேலை நாக்குக்கு என்ன வேலை, நாவிதர்னு பேருனா ரொம்ப தெளிவா ஒத்துக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டாரே, இவ்வளோ அறிவாலாம் என் கூட யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த அகந்தையோட இருந்த புலவர் அடுத்த கேள்வி கேட்கிறாரு. கத்தரிக்கிறீங்க, அதுக்கு எதுக்கு கத்திரி கோலுன்னு ஒரு பேரு, கோலா இருக்கு, கத்திரி மட்டும்தானே இருக்கு. உடனே நாவிதர் அதுக்கும் சலிக்காம புலவருக்கு ரொம்ப நகைச்சுவை உணர்வு அப்படின்னு அதையும் கடந்துட்டார். இப்படி தனக்கான ஒரு ஈடு கொடுத்து தன்கிட்ட தோல்வி அடையலை அப்படின்றது இல்லைன்ற கோபம் அவர் முகத்துல தெரிஞ்சுது. இப்ப நாவிதர் பார்த்தார், இவருக்கு எப்படியாவது பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா தாடியெல்லாம் எடுத்துட்டேன், உங்களுக்கு மீசை வேணுமா? வேணும் வேணும், அதான் எனக்கு அழகு. சரி சரி, மீசை வேணும் தானே உங்களுக்கு, வேணும். கிடுகிடுகிடுன்னு மீசையை எடுத்துட்டாராம். எடுத்து வேணும்னு நீங்களே இந்தாங்க இந்த முடிகளெல்லாம் வச்சுக்கோங்க, நீங்க வேணும்னு கேட்டீங்கல்ல பத்திரமா வச்சுக்கோங்கன்னு கொடுத்த உடனே கொஞ்சம் கோவம் வந்தது. அடுத்தது புருவம் கிட்ட வந்தாராம். புருவ முடிகள்லாம் வேணுமா? வேண்டாம் வேண்டாம். சரி, கிடுகிடு கிடுகிடுன்னு எடுத்து தூக்கி போட்டு வேண்டான்னு சொல்லிட்டீங்களே அதனால தான் ஏன் தூக்கி போட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய முகத்துக்கு எதெல்லாம் அழகோ ஆணவம் அது இழந்து அழகுன்னு தான் நினைச்சதெல்லாம் இழந்த உடனே அந்த புலவருக்கு எளிமையா இருக்கிறவங்க கூட நம்மை விட அறிவா இருப்பாங்க அப்படின்ற ஒரு படிப்பினையோட கிளம்பிட்டார். இப்படி நாவிதர்கள் பல ஆண்களும் பல விஷயம் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு இடம்தான் நாவிதர்கள் இருக்கக்கூடிய கடைகள், பார்பர் ஷாப். இப்ப பண்டரிபுரம் அந்த பாண்டுரங்கன் அருளோட நடந்த ஒரு விஷயத்த நம்ம கதையா கேட்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம், அந்த இடத்துல சேனா நாவிதர், ஒரு எளிமையான நாவிதர். ஆனா அவருடைய கிருஷ்ண பக்தி, பாண்டுரங்கன் பக்தி சொல்லி மாளாது. அரசவை, அந்த அரசனுக்கான சேவைகள் செய்பவர் தான் இந்த நாவிதர்.
அரசவையில இருந்து அழைப்பு வருது. அரசர் கூப்பிடுறார். தினம் போவார் வருவார். ஆனா அன்னைக்கு அவர் பூஜையில உட்கார்ந்தார். அழகான காட்சிகளை பாண்டுரங்கர் அவருக்கு காட்ட காட்ட பூஜையில இருந்து அவர் எழுந்துக்கவே இல்லை. மனைவிக்கு பயம், ஏன்னா பூஜை பண்ணும் பொழுது மட்டும் என்னை கூப்பிட்டுடாத, அரசனே இருந்தாலும் கவலை இல்லை, எனக்கு பாண்டுரங்கன் தான் முக்கியம் அப்படின்னு இருக்கக்கூடிய பக்தி நிலை. அதனால அந்த மனைவி பார்த்தாங்க, ஆஹ் வந்த சேவகன் கிட்ட அவரு ஹம் வெளியில போயிட்டாரு, ஆஹ் இங்க இல்லை அப்படின்னு எதை எதையோ சொல்றாங்க. அரசன் கிட்ட போய் சொல்லியாச்சு. அரசனுக்கு கோவம், எனக்கு வேலை இல்லையா, இந்த நாவிதர் வந்து அவருக்கான தினப்படி வேலையை முடிச்சாதானே நான் கிளம்பி போக முடியும், இன்னும் ஒரு நாழிகைக்குள்ள அவர் வரலன்னு வச்சுக்கோ, அவரை நாடே கடத்திடுவேன்னு சொல்லு, பொழப்புக்கே நான் தான் வழி, இவர் எங்க போனாரு அப்படிலாம் கேட்கும் பொழுது இந்த சேவகர்கள் என்ன பண்றதுனே தெரியாம வெளியில நிக்கிறாங்க. அப்ப கூட இருந்த சில பேரெல்லாம் அரசன் கிட்ட போய், பாருங்க மன்னா, நீங்க கூப்பிட்டு கூட வரமாட்டான் போல இருக்கு, நீங்க இன்னைக்கு நாடு கடத்துங்க, அரசவை ஒரு சேவகனா இல்லாம எப்ப பார்த்தாலும் கோயிலுக்கு போய் பெரிய பக்தன் அப்படின்ற திமிரோட இருப்பான். எப்பவுமே எல்லா பக்தர்களுக்குமே எதிர்ப்பாளர்கள் அப்படின்றவங்க எல்லா காலத்துலயும் இருந்தாங்க. எதிர்ப்பாளர்கள் இருந்தா தானே நம்ம பக்தியே வெளியில தெரியும். உடனே கிருஷ்ணர் பார்த்தார், என்ன இது, சேனாநாவிதன் என்னையே வணங்கின்னு இருக்கான், ஒரு நாழிகைக்குள்ள போலனா நாடே கடத்திடுவான், அப்புறம் எப்படி என் கோயிலுக்கு வந்து என்ன அவனால வணங்க முடியும், நாம பேசாம அவனை மாதிரி போயிடலாம் அப்படின்னு அந்த சேனாநாவிதர் மாதிரி பாண்டுரங்கனே தன்னை மாத்திண்டு அரசவைக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய மன்னனுக்கு சேவை பண்றார். எண்ணெயெல்லாம் கொடுக்கிறார் மன்னன். எண்ணெயை வச்சு முதுகெல்லாம் இதமா பிடிச்சு விடுறார். அப்ப அந்த மன்னன் நினைச்சார், இந்த நான் சேனாநாவிதருக்கு கொஞ்சம் திமிரு இருக்குன்னு நினைச்சோம், இருக்கத்தானே இருக்கும், இவ்வளோ இதமா பிடிச்சு விடுறாரே, பா பரமானந்தமா இருக்கே அப்படிலாம் சொல்லிண்டே இருக்கும் பொழுது அங்க இருந்த எண்ணெய் கிண்ணத்துல இப்படி தற்செயலா மன்னன் பாக்குறார். பார்த்தா தன்னை பிடிச்சு விடுறது சேனாநாவிதரா தெரியல, பாண்டுரங்கன் தெரிகிறார். சந்திரபாக நதியினிலே நீராடி மகிழலாம், பாண்டுரங்க விட்டலனை பக்தியுடன் சேரலாம். அந்த அழகான திருமுக மண்டலத்துல எண்ணெயில பார்த்த உடனே அந்த பக்தி அந்த மன்னனுக்கும் வந்துடுச்சு. ரொம்ப நேரம் பாண்டுரங்கனுடைய ஸ்பரிசத்தை அனுபவிச்சான். கிளம்பும் பொழுது கிளம்புற மன்னா அப்படின்னு சொன்ன உடனே எப்பவுமே ஒரு தொகை தருவார். அதையெல்லாம் தாண்டி அப்படியே பொற்காசுகளை அள்ளி கொடுத்தாராம். எதுக்கு இவ்வளவு, நீ பண்ண கூலிக்கு ஒண்ணுமே இல்லை நான் கொடுத்தது அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணன் விஷமக்கார புன்னகையோட கிளம்பிட்டார். அன்னைக்கு சாயந்தரம் மறுபடியும் மன்னன் கூப்பிடுறார். சேனாநாவிதருக்கு திமிரெல்லாம் கிடையாது, பூஜையில இருந்ததுனால வர முடியல, இப்ப பூஜையெல்லாம் முடிச்சிட்டு இருந்தார். மன்னன் அழைக்கிறாரா அப்படின்னு ஓடி போறார். போன உடனே கேட்கிறார், இப்ப எண்ணெய வச்சாச்சு, பாக்குறார், அங்க சேனாநாவிதர் முகம்தான் தெரியுது. இந்த பார், எனக்கு தெரியாது, காலையில இந்த எண்ணெயில பார்க்கும் பொழுது பாண்டுரங்கன் முகம் வந்தது, அதே மாதிரி தெரியணும், நீ எனக்கு முதுகெல்லாம் பிடிச்சு விடணும். காலையில நான் வரவே இல்லையே மன்னா. ஏய், நீ வந்த, எனக்கு முதுகெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி அழகா பிடிச்சு விட்ட, தெய்வ ஒரு உணர்வோட இருக்கே அப்படின்னு நான் பார்த்தா எண்ணெயில பாண்டுரங்கன் தெரிஞ்சான். என்ன பேசுற, அந்த காட்சியை எனக்காக கூட அப்படின்னு சொன்ன உடனே அழுதுட்டாராம் சேனாநாவிதர். இந்த எளியவனுக்காக கிருஷ்ணன் அந்த வேலையை பண்ணானா அப்படின்னு கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணீர், சாரி கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வர கிருஷ்ணா பாண்டுரங்கான்னு உருகினாராம். உடனே மன்னன் காலில் விழுந்தாராம். மன்னன், ஏன் எனக்கு நமஸ்காரம் பண்ற? இவ்வளவு நாள் நான் தானே பக்தியோட இருக்கேன், ஆனா அந்த கிருஷ்ணன் பாண்டுரங்கன் உங்களுக்கு தானே காட்சி கொடுத்தான், உங்களை தானே பிடிச்சு விட்டான், உங்களுக்கு தானே சேவகம் பண்ணான். என்னுடைய பாண்டுரங்கன் சேவை பண்ண நீங்க எவ்வளவு பெரியவர், அதனாலதான் நீங்க நமஸ்காரம் செய்யறதுக்கு தகுதியானவர். உடனே மன்னன் அந்த சேனாநாவிதர் காலில் நமஸ்காரம் பண்ணாராம். ஏய், உன்னாலதான் எனக்கு அந்த அழகான பாண்டுரங்கன் தரிசனம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்தியோட கிளம்புறாரு. ஒரு பெட்டியோட தான் வருவாங்க நாவிதர்கள். அதுலதான் பாத்தீங்கன்னா அந்த கத்தி, ஆஹ் கத்திரிக்கோல் எல்லாமே இருக்கும் இல்லையா, அதை திறக்கிறாராம். அத்தனை பொற்காசுகள், இதெல்லாம் கிருஷ்ணன் எனக்காக சம்பாதிச்சு ஏன் பெட்டியில வச்சுட்டானே அப்படின்னு ரொம்ப ஆனந்தத்தோட பல காலம் அந்த ஊர்லயே வாழ்ந்து பாண்டுரங்கனை சரணாகதி அடைஞ்ச அற்புதமான பக்த விஜயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்தர்கள் தொகுப்பில் ஒருத்தர் தான் சேனா நாவிதர். அப்ப நம்ம பக்தியோட இருந்தா கடவுள் பெரிய ஆள், அரசன் அப்படிலாம் இல்லை, ஓடி வந்து நமக்கான சேவை கூட செஞ்சிடுறார். அதுக்குதான் அருணகிரியார் திருப்புகழ்ல முருகனை காவல்கார பெருமாளே அப்படின்ட்டாராம். அப்படின்னா யாரு? எனக்கு ஒரு வாட்ச்மேன், எனக்கு ஒரு செக்யூரிட்டி, எனக்கு ஒரு துணை. அப்படி முருகனும் எல்லா கடவுளும் நாம் உண்மையான பக்தியை கொடுத்தால் நமக்காக ஓடி வந்து அன்னையென தந்தையென சேவகம் புரிய காத்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு நாள் இன்னும் அழகான ஏதாவது ஒரு நம்முடைய பாரத தேசத்தின் புகழ்மிக்க கடவுளுடைய சரித்திரத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.